சந்தோஷமே நினைக்கணும் மாமா, நினைவே நீதானே நீதானே.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை.
என்ன மன்னிச்சிரு வெண்ணிலா, என்னால் எதுவுமே பண்ண முடியலல்ல. ச்சே, நான் எதுக்கு லவ் பண்ணேன்? எனக்கு என்னையே பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமா இருக்கு, கேவலமா திட்டிக்கலாமான்னு இருக்கு. நான் ஏன் லவ் பண்ணேன்னு இருக்கு. என்னால் உன்னை வந்து காப்பாற்றவும் முடியல, உன்னை கல்யாணம் பண்ணவும் முடியலல்ல. நானும் ஒரு ஆம்பளையா? நாளை மறுநாள் உனக்கு கல்யாணம். ஆனா இது வரைக்கும் நான் என்ன பண்றதுன்னே தெரியாம வெறும் பிளாங்கா இருக்கேன். நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியல. இவ்வளவுத்துக்கும் காரணம் என் தங்கச்சி தானே. ஆனா ஒண்ணு வெண்ணிலா, உனக்கு மட்டும் வேற ஒருத்தன் கூட கல்யாணம் ஆயிடுச்சு. நான் என் தங்கச்சியை சும்மா விட மாட்டேன்.
அஜய், ஏன் அஜய் அமைதியாவே இருக்கீங்க? ஏன் இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பை எடுக்கலையா? அப்போ நான் உங்களுக்கு வேணாவா? அது சரி, அம்மா அப்பாவே என்னோட ஆசைகளை கேட்காத போது நீங்க மட்டும் ஏன் ஆசையை எப்படி நிறைவேற்றுவீங்க? ஆனா ஒண்ணு அஜய், நான் என் மனசுல உங்களை மட்டும் தான் நினைச்சிருக்கேன். நீங்க மட்டும் தான் என் கழுத்துல தாலியை கட்டணும். வேற யார் தாலியை கட்டினாலும் நான் கண்டிப்பா உயிரோட இருக்க மாட்டேன் அஜய், கண்டிப்பா இருக்க மாட்டேன்.
வெண்ணிலா, நீ இப்போ உன் மனசுக்குள்ள என்ன நிறைய கேள்வி கேட்பேன்னு எனக்கு தெரியும். ஆனா ஒரு கேள்விக்கும் பதில் தெரியாம ஒண்ணுமே இல்லாத ஊனமா இருக்கேன் நான். நான் ஏன் இப்படி இருக்கேன், என்னால ஏன் எதுவும் பண்ண முடியலன்னு எனக்கு தெரியல வெண்ணிலா. ஆனா ஒண்ணு, உனக்கு வேற ஒருத்தன் கூட கல்யாணம் ஆயிடுச்சு. நான் உயிரோட இருக்க மாட்டேன் வெண்ணிலா.
பாப்போம், இன்னும் ரெண்டு நாள்ல நான் உயிரோட இருக்கேனா இல்ல செத்து போனமா இருக்கேனான்னு எனக்கே தெரியல. ஆனா நான் இப்பவே போனமா தான் இருக்கேனே. என்ன உங்ககிட்ட இருந்து பிரிச்சு என்ன கிட்டத்தட்ட பொணமாக்கி வச்சிருக்காங்க. வெண்ணிலா, என்ன இன்னும் நீலி கண்ணீர் வடிச்சிட்டு தான் இருக்கியா? இங்க பாரு, நீ என்ன அழுதாலும் சரி, இங்க என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். நாளை கழிச்சு உனக்கு கல்யாணம். உனக்கு ஞாபகத்துல இருக்கா இல்லையா? எதுக்கு நீ இப்படி ஓயாம ஒப்பாரி வச்சிட்டு இருக்கேன்னு தெரியல. இங்க பாரு, நீ என்ன ஒப்பாரி வச்சாலும் சரி, உனக்கும் கவினுக்கும் தான் கல்யாணம். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அழுது வடிஞ்சிட்டு இல்லாம பொண்ணா லட்சணமா புடவை கட்டிக்கிட்டு மேக்கப் பண்ணிட்டு இரு. எல்லா சொந்தக்காரங்களும் வர போக இருக்கிறாங்க. அவங்க முன்னாடி நீ இந்த மாதிரி இருந்த அவங்க எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும், பாத்துக்க. எங்க மானத்தை வாங்கணும்னு நினைச்சேன், நானும் சரி அப்பாவும் சரி உயிரோடவே இருக்க மாட்டோம். மனசுல வச்சுக்க. அம்மா, நீயும் ஒரு பொண்ணு தானே, என் மனசு உனக்கு புரியலையாமா? இங்க பாரு வெண்ணிலா, நான் ஒன்றும் அவ்வளோ கல் நெஞ்சு கரையெல்லாம் கிடையாது. உனக்கு நல்ல இடமா தானே பார்த்துருக்கோம். உனக்கு இதை விட வேற என்ன வேணும் சொல்லு. இங்க பாரு, என்னையும் அப்பாவையும் அவமானப்படுத்திடாத சொல்லிட்டேன். கவின் ரொம்ப நல்லவர், அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா வாழ்ற வழியை பாரு. உனக்கு நாங்க ஏன் இப்படி நடந்துக்கிறோன்னு இப்ப புரியாது, போக போக தான் புரியும். சொன்னா கேளு, கவினோட வேற ஒரு நல்ல மாப்பிள்ளை உனக்கு கிடைக்க மாட்டான். ஒழுங்கா அமைதியா கல்யாணத்துக்கு வந்து சம்மதிக்கிற வழியை பாரு. இல்ல நாங்க எப்படி இருப்போம்னு உனக்கே தெரிஞ்சிரும், பாத்துக்க. அம்மா வெண்ணிலா, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். இனியும் அழுது வடிஞ்சிட்டுலாம் இருந்தா இங்க வேலைக்காகாது, பாத்துக்க. உன் மனசை நீ மாத்திக்கிட்டு கவின் தான் உனக்குன்னு நீ முடிவு பண்ணிக்க, சரியா? சரி ஓ, போய் முகத்தை கழுவிட்டு நல்லதா ஒரு புடவை எடுத்து கட்டிட்டு இரு. சித்தி சித்தப்பாலாம் வந்துட்டு இருக்காங்க, அத்தை மாமா ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. இங்க பாரு, வீட்டுக்கு சொந்தக்காரங்களாம் வந்துட்டு இருக்காங்க. இனிமே நீ இப்படி இருந்தீன்னா நல்லா இருக்காது சொல்லிட்டேன். எல்லாரும் மத்தியில எங்களை அவமானப்படுத்திடாத, மனசுல வச்சுக்க. ஓ, போய் ரெடி ஆகு, அம்மாக்கு நிறைய வேலை இருக்கு. உனக்கு குடிக்கிறதுனா கொண்டு வரவா? ஆமாம்மா, எனக்கு குடிக்க வேணும் தான். உங்க கையால விஷம் இருந்தா கொடுங்கம்மா, குடிச்சிட்டு இப்பவே போய் சேர்ந்துடுறேன். நீ இப்படியெல்லாம் பேசினா நான் அதை உனக்கு கொடுக்க மாட்டேன்னு நினைக்காத. இனி இப்படியே ஆளுதுக்கிட்டு எங்க மானத்தை வாங்கிட்டு இருந்தேன்னா கடைசியா நானும் அப்பாவும் சேர்ந்து உனக்கு விஷத்தை கொடுக்கறத தவிர வேற வழியே கிடையாது, பாத்துக்க. மனசுல வச்சுட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு. இதுக்கு மேலே என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காத. ஓ, நான் சொன்னதை செய் சொல்லிட்டேன்.
யார் இந்த டைம்ல? ஷாமண்ணாவா? ஷாமண்ணா அதுக்கு இந்த டைம்ல கால் பண்றாங்க, என்னன்னு தெரியலையே. ஹலோ சொல்லுங்கண்ணா, என்னென்ன கால் பண்ணிருக்கீங்க இந்த டைம்ல? டேய் அஜய், எப்படிடா இருக்கேன்? ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்தும் பேசியும். ஆமா, எங்க இருக்கேன், எப்படி இருக்கேன்? ம், நல்லா தானே இருக்கேன். எனக்கு என்ன, நான் ரொம்பவே நல்லா இருக்கேனா? அஜய் என்னடா வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு? டேய் அஜய், ஜெய் அஜய், நான் சக்தி பேசுறேன். சக்தி அண்ணா நீங்க? ம் ஆமாண்டா தெரியும், இப்போ நீ ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பேன்னு நல்லாவே தெரியும். உங்ககிட்ட பேசணும் தான் நானும் ஷாமும் கான்ஃபரன்ஸ் போட்டோம். டேய் என்னடா, எதுக்கு பண்ணி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்? வெண்ணிலாவை நினைச்சா? இங்க பாரு, நாங்களாம் இருக்கும்போது நீ எதுக்கு ஃபீல் பண்ணணும்? அந்த மாதிரிலாம் எதுவும் நடந்துராது, தைரியமா இரு. வெண்ணிலா உனக்கு தான், புரியுதா? இல்லைண்ணா என்னால முடியலண்ணா. அண்ணா நாளை மறுநாள் அவளுக்கு கல்யாணம்னா, ஆனா இது வரைக்கும் நான் எந்த ஸ்டெப்புமே எடுக்கல தெரியுமா? அவ என்ன பண்றா ஏது பண்றா, என்னால அவகிட்ட போன்ல கூட பேச முடியலண்ணா, என்னால எதுவுமே பண்ண முடியலண்ணா. நான் ஏன் இப்படி இருக்கேன்னு என்ன நினைச்சு எனக்கு அசிங்கமா இருக்குண்ணா. டேய் அஜய் என்னடா எதுக்குடா இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்? இங்க பாரு, நானும் சக்தி இருக்கும்போது நீ இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணாத, சொன்னா கேளு. இல்ல ஷாமண்ணா, என்னால எதுவுமே முடியல, நான் உங்களையும் அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ண முடியாதுல்ல. என் விஷயத்துக்காக உங்களையும் சக்தி என்னவையும் நான் எப்படி டிஸ்டர்ப் பண்ண முடியும் சொல்லுங்க. ஜெய், என்ன பேசுற நீனு? இங்க பாரு, இப்ப நான் நேர்ல இருந்தேன் கண்ணத்துல அரைஞ்சிரும் பாத்துக்க. என்னடா பேசிட்டு இருக்கா? எனக்கு நிறைய நிறைய நீ வேறையா என்ன? நிறைய நீ எப்படியும் அப்படிதான் நீயும். இங்க பாரு அஜய், எதை நினைச்சு கவலைப்படாதா. நான் தான் சொல்றேன்ல, நானும் ஷாமும் இருக்கும்போது நீ எதுவும் நினைச்சு கவலைப்பட வேணாம். நீ நினைக்கிற மாதிரிலாம் வெண்ணிலாவுக்கு யார் கூடவும் கல்யாணம் ஆகாது. நீ தைரியமா இரு. வெண்ணிலா எப்பவுமே உனக்கு தான். தைரியமா இருடா. ஆமா அஜய், சக்தி சொன்ன மாதிரி வெண்ணிலாவுக்கும் யார் கூடவும் கல்யாணம் நடக்காது. நீ தைரியமா இருக்கலாம். இங்க பாரு, என்னால கவினை ரீச் பண்ண முடியல. நான் கவினை ரீச் பண்ணிட்டேன். கண்டிப்பா நான் சொன்னா கண்டிப்பா கவின் கேட்பான். நீ எதை பத்தியும் கவலைப்படாத. கவின் ஒன்றும் பிடிவாதம் பிடிக்கிறவன்லாம் கிடையாது. அவன் ரொம்ப நல்லவன். அவன் நல்ல கேரக்டர். நான் சொன்னா கண்டிப்பா அவன் புரிஞ்சுக்குவான். நீ தைரியமா இரு அஜய், நான் பாத்துக்கிறேன். நானும் சரி சக்தியும் சரி இருக்கும், நாங்க பாத்துக்கிறோம். நீ தைரியமா இருடா. ம் கண்டிப்பாண்ணா. அண்ணா, கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்க ரெண்டு பேரும் தான் நான் நம்புறேன். வெண்ணிலாவுக்கு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுண்ணா. வெண்ணிலாவை நான் என் மனசுல சுமந்துட்டு இருக்கேண்ணா. அவ இல்லைன்னா நான் இல்லைண்ணா. அவளுக்கு மட்டும் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் செத்துருவேண்ணா. டேய் அஜய், என்னடா பேசிட்டு இருக்கா? இவ்வளவு தூரம் நானும் ஷாமும் உன்கிட்ட பேசிட்டு இருக்கோம். நீ என்னடா திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, இன்னொரு வாட்டி இந்த வார்த்தைலாம் வாயில இருந்து கூட வரக்கூடாது. சரி, நீ இப்ப படுத்து தூங்கு. காலையில நானும் ஷாமும் வந்து பாக்குறோம். இங்க பாரு அஜய், தைரியமா இரு. அண்ணாங்க நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம். அப்படியெல்லாம் உன்னையும் சரி வெண்ணிலாவும் சரி விட்ட மாட்டோம். புரியுதா? தைரியமா இரு, நானும் ஷாமும் பாத்துக்கிறோம். ஆமா அஜய், சொன்ன கேளு, தைரியமா இரு. உனக்கு உனக்கு சக்தியை பத்தி நல்லாவே தெரியும்ல. என்னை பத்தியாவது உனக்கு அவ்வளவா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா சக்தியை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல. சக்தி ஒரு வாக்கு கொடுத்தானா அது கண்டிப்பா நிறைவேற்றாம விட மாட்டான். நீ தைரியமா இரு அஜய். ம் கண்டிப்பாண்ணா. உங்க ரெண்டு பேரையும் மலை போல நம்புறேண்ணா. அண்ணா, எங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துங்கண்ணா. அஜய், இங்க பாரு, நிம்மதியா படுத்து தூங்கு. நாங்க காலையில சீக்கிரம் வந்து உன்னை பாக்குறோம். சரியா? ம் சரிங்கண்ணா. ம் என்ன பிரச்சனையா இருக்கும் மலருக்கு? மலர் எதுக்கு யமுனா கிட்ட அப்படி நடந்துக்கிட்டான்? இல்ல, மலர் அப்படி நடந்தக்கூடிய பொண்ணே கிடையாது. அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். சின்ன வயசுல இருந்து அவளை நான் பார்த்திருக்கேன். அவ கண்டிப்பா இப்படி ஒரு கேரக்டர் கிடையவே கிடையாது. யமுனா பார்த்தா அவ பொறாமப்படுவாளா? நோ வே. மலர் அப்படிப்பட்ட கேரக்டரே கிடையாது. அவ innocent. She is innocent, I know. ஆனா ஏன் மலர் இப்படி பிஹேவ் பண்ணணும்? இதை நினைச்சு யமுனா ஃபீல் பண்றாளே. அவ வருத்தப்படக்கூடாதுன்னு ஒண்ணு ஒண்ணு நான் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒரு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கே. ம் தேஷாம், இப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறத விட மலருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுரு, அதுதான் பெஸ்ட். ம் அதான் சரி, மலருக்கு ஃபோன் பண்றது தான் பெஸ்ட். மலர் காலை பிக்கப் பண்ண. மலர் கால் பிக் பண்ண. என் காலை ஏன் அவாய்ட் பண்றா?
என்ன மாமா தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. மலர், ஃபோனை அவாய்ட் பண்றது ரொம்ப தப்பு. மாமாவோட ஃபோனை எடுத்து பேசுற. மாமா அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டாரு. அப்படி கோவப்பட்டுட்டாரு பிரச்சனை பெருசாயிடும். அட்டன் பண்ணி பேசுறது தான் புத்திசாலித்தனம். என்னன்னு பேசுவோமே. ஹலோ, சொல்லுங்க மாமா.
ஆ மலர், என்னம்மா தூங்கிட்டியா என்ன?
ஆ இல்லை மாமா, முழிச்சுக்கிட்டு தான் மாமா இருக்கேன்.
ம் ஓகேம்மா.
ராகுல் கிட்ட பேசிட்டு இருக்கியா என்ன?
ஆஹா இல்லை மாமா, ராகுல் என்னை அப்பவே விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாரு மாமா.
ம் தென் அங்கிள் ஆண்டி கிட்ட பேசிட்டு இருந்தியோ?
ம் இல்லை மாமா. மாமா ஏ- ஏன் இப்படி கேட்குறீங்க மாமா?
இல்லை Malar, two to three times கிட்ட நான் கால் பண்ணிட்டே இருக்கேன். ஃபுல் ரிங் போய் கட் ஆகுது. ஒருவேளை நீ ராகுல் கிட்ட பேசிட்டு இருந்திருப்பியோ, இல்லை அங்கிள் ஆண்டி கிட்ட பிஸியாக இருந்திருப்பியோ, இந்த மாதிரி ஏதாவது பிஸியாக இருந்திருப்பல்லம்மா. அதனால தான் என் காலை பிக் பண்ணலையோ என்னமோ. ஏன் மலர் என் கால் அட்டன் பண்ணல? என் காலையும் அட்டன் பண்ணல, யமுனா கால் பண்ணாலும் அட்டன் பண்ணல. என்னமோ ப்ராப்ளம்?
அ- அது அ- அது வந்து மாமா, ம், மாமா அ- அது வந்து நான் கொ- கொ- கொஞ்சம்.
என்னம்மா நீ பிஸியாக இருந்துன்னு சொல்ல போறியா? மலர், நீ கண்டிப்பாக பிஸியாக இல்லை. இப்போ உன் ரூம்ல உன் பெட்ல உட்காந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம யோசனை இருக்கு, கரெக்டா? என்னடா இவனுக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறியாம்மா? ரெண்டு வாட்டி கிட்ட உனக்கு கால் பண்ணேன், நீ கால் அட்டன் பண்ணல. நீ பண்ணலன்னதும் நான் அங்கிளுக்கு கால் பண்ணேன். அங்கிள் தான் சொன்னாங்க, மலர் இப்பயோ சாப்பிட்டுட்டான், சாப்பிட்டுட்டு படுக்க ரூமுக்கே போயிட்டா, ஆனா இது தூங்குற நேரம் கிடையாது, சும்மா தான் இருப்பா, அவ சரியா சாப்பிடவும் இல்லைன்னு அங்கிள் சொன்னாரு. மலர், என்ன உன் பிரச்சனை?
இ- இல்லை மாமா, அதெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மாமா. அ, மாமா எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு, நான் படுக்கணும். நான் அப்புறமா உங்ககிட்ட பேசட்டுமா? தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு இப்போ பேசுகிற மூடு இல்லை. சாரி மாமா, நான் ஃபோ ஃபோனை வச்சிடுறேன்.
ஓ, உனக்கு தலைவலியா இருக்கோ? ஆமாம்மா, யமுனா கூட சொன்னான், நீ ஆஃப்டர்நூனே தலைவலின்னு தான் சொல்லி வீட்டுக்கு போனேன்னு. இன்னும் தலைவலி விடலையாமா? விடாது. அந்த தலைவலி விடணும்னா அதுக்கான ஒரு நல்ல வைத்தியம் இருக்கு. நான் என்ன பண்ணட்டுமா?
இ- இல்லை மாமா, அ, தூங்கி எழுந்தா சரியா போயிடும். நான் நாளைக்கு பேசட்டுமா உங்ககிட்ட?
ம் தாராளமா, நம்ம நாளைக்கு பேசலாம். நீ போய் படு, படுத்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. நான் ஃபோனை வச்சிடுறேன். பாய், குட் நைட். மலர், என்கிட்ட எதையோ மறைக்கணும்னு ட்ரை பண்ற, ஆனா அது உன்னால முடியல. என்கிட்ட ஃபோன்ல பேசும்போதே உன்னால அது முடியலன்னா என் கண்ணை பார்த்து பேசும்போது கண்டிப்பா நீ எதையும் மறைக்க மாட்ட, எல்லாத்தையும் நேரடியாக சொல்லிடுவேன். ம் வரேன். I'm coming.
அப்பாடா, மாமா கேட்கும் போது என்னால் எதையும் மறைக்கவும் முடியலையே. மாமா கிட்ட எப்படி நான் இதை சொல்ல முடியும்? இது சொன்ன பிரச்சனை ஆயிடும்ல. நான் இதை எப்படி சொல்ல முடியும்? ஆனால் சொல்லாமலே இருக்க முடியாதே. உ- மாமா கிட்ட சொல்லலாமா வேணாவா? ம் வேண்டாம் வேண்டாம். இப்போதைக்கு இதை சொன்னா மாமா இதை பெரிய பிரச்சனை ஆக்கிடுவாங்க. வேண்டாம் வேண்டாம், நம்ம எதுவும் சொல்ல வேணாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பண்ணுவோம். நம்ம எதுக்கு மாமா கிட்ட சொல்லணும்? சொல்ல வேண்டாம், நம்மளே பார்த்துப்போம். மலர், ஷாம் மாமா கிட்ட இந்த விஷயத்தை மறைக்கிறது ரொம்ப தப்புன்னு தோணுது.
மாமா கிட்ட சொல்லிடுறதுதான் பெஸ்ட். இது சொல்லாம என் மனசு ஒரு மாதிரி குழப்பமாவே இருக்கு. சொல்லிடலாம், என்ன ஏதுன்னு அவர்கிட்ட நேரடியாகவே கேட்டுருவோமே. நான் ஏன் கேட்கறதுக்கு பயப்படணும்? நான் இதை ஷாம் மாமா கிட்ட கேட்டே ஆகணும். ஆனா ஃபோன் பேசும்போது அவரால் அவர்கிட்ட என்னால் பேச முடியலையே. அவரை நேரா பார்த்தா இதெல்லாம் கேட்க முடியுமா? ம், கேட்க முடியாது, பேசவும் முடியாது. நான் இப்போ என்ன பண்றது? பேசாம ராகுலை விட்டு கேட்க வைக்கலாமா? ம், அதான் கரெக்டு. ராகுலை விட்டு கேட்க வைக்கிறது தான் கரெக்டு. நாளைக்கு முதல் வேலையா ராகுலை கூட்டிட்டு ஷாம் மாமா ஆஃபீஸ்க்கு போகணும். என்னன்னு பேசணும். பேசி நாளைக்கு ஒரு முடிவு கொண்டு வந்தே ஆகணும். இல்லைன்னா எதுவும் சரியா வராது.
ம் ஆமாம்மா, பேசிடணும். பேசிட்டாதான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. பேசுறது மட்டும்தான் சொல்யூஷன். எதுவா இருந்தாலும் நீ நேரடியா கேட்கலாம் மலர். மாமா கிட்ட கேளு.
மாமா, ஷாம் மாமா,
ம் ஷாம் மாமாவே தான். சொல்லு மலர். ஆமா, என்கிட்ட பேசும்போதே தூக்கம் வருது, நான் தூங்க போறேன், எனக்கு தலைவலியா இருக்குன்னு சொன்னேன். டுவெல் ஓ கிளாக் ஆகுது, இன்னும் தூக்கம் வரலையா? தூங்காம இருக்க? இப்போ தலைவலி இல்லையா என்ன?
அது வந்து மாமா, எனக்கு தூக்கம் வந்துச்சுதான். அப்பவே தூக்கம் வந்துதான் மாமா. ஆனா தலைவலியா இருந்தது பாத்தீங்களா, அதனால என்னால தூங்க முடியல. அதான். ஆமா மாமா, நீங்க என்ன இந்த நைட் டைம்ல இங்க வந்திருக்கீங்க? என்ன மாமா?
ம் நான் மட்டும் வரலமா, நானும் ராகுலும் சேர்ந்து தான் வந்தோம். உள்ள வாடான்னு. இல்லைண்ணா நான் வரல, நீங்களே போயிட்டு அவகிட்ட என்னென்னலாம் கேட்கணும்னு கேளுங்க. நான் வந்தா கண்டிப்பா அவ எதுக்கும் பதில் சொல்ல மாட்டா. அதனால நீங்க மட்டும் உள்ள போங்கன்னா உள்ள போய் அவகிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ கேளுங்க. உங்ககிட்ட அவ எதையும் மறைக்க மாட்டான்னு ராகுல் சொன்னான். ம் ஏன் மலர், அப்படியா? என்கிட்ட எதுவும் மறைக்க மாட்டியா? அப்போ போன்லேயே சொல்லிருக்கலாமே. பாரு, நான் இவ்வளவு தூரம் வர மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் இந்த டைம்ல எனக்கும் தூக்கம் வரும்ல. சரி ஓகே விடு, தூக்கம் தானே, அது இன்னொரு நாள் கூட தூங்கிக்கலாம். என்னம்மா சொல்ற? இப்போ உங்க ப்ராப்ளம் என்னன்றதை நான் தெரிஞ்சுக்கணும். சொல்லு, என்ன உனக்கும் யமுனாக்கும் ப்ராப்ளம்? ஏன் நீ யமுனா கிட்ட அப்படி பிஹேவ் பண்ணமா?
எப்படி எப்படி பிஹேவ் பண்ண? நான் ஒன்றும் தேவையில்லாமலாம் பேசல, எல்லாம் கரெக்டாக தான் பேசியிருக்கேன். அவ அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலனா ரொம்ப கஷ்டம்தான். நான் கரெக்டாக தான் பேசிட்டு வந்திருக்கேன் மாமா.
சரிம்மா, நீ கரெக்டா தான் பேசியிருக்க. அந்த கரெக்டா பேசுனது என்னன்னு எனக்கும் தெரியணும். அவளை கேட்டா அவளும் சொல்ல மாட்டேங்கிறா, உன்னை கேட்டா நீயும் சொல்ல மாட்டேங்கிறியே. இப்படி ரெண்டு பேருமே சொல்லலன்னா பிரச்சனை என்னன்னு எனக்கு எப்படி தெரியும்? இங்க பாரு, உன் பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொல்லு, என்னால சால்வ் பண்ண முடியுதான்னு பாக்குறேன். முடியலன்னா சாரிமான்னு சொல்லிட்டு நான் போயிடுறேன். சொல்லு, என்னம்மா பிரச்சனை?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை மாமா. மாமா நீங்க கிளம்புங்க, நான் எது வந்தாலும் யமுனா கிட்ட பேசிக்கிறேன்.
நீங்க போங்க மாமா.
மலர், உனக்கே தெரியும் நான் யமுனாவை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அவளும் எப்படின்னு உனக்கு நல்லா தெரியும். என்னையும் உனக்கு தெரியும், அவளையும் உனக்கு நல்லா தெரியும். எங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்ட நீ இப்படி பிஹேவ் பண்றேன்னா உனக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு அர்த்தம். யார் அது சொல்லு. கண்டிப்பா நீ பொறாமப்படுற ஆள் கிடையவே கிடையாது. யமுனாவை பார்த்து உனக்கு ஈகோ வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. உன் மனசுல ஈகோவை யாரும் உண்டாக்கியிருக்காங்க. சொல்லு யாருன்னு, நானும் தெரிஞ்சுக்கிறேனே. யார் இந்த அறிவாளின்னு தெரிஞ்சுக்கிறேன். சொல்லு மலர்.
நான் தான் சொல்றேன்ல மாமா, அப்படிதான் எதுவும் இல்லை. என் பின்னாடிலாம் யாரும் இல்லை மாமா. மாமா என் பின்னாடிலாம் யாரும் இல்லை, நீங்க போங்க மாமா.
இவ்வளவு நேரம் நீ என் தம்பிக்கு ஒய்ஃபாக போறேன்னு தான் பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன். உன்னை என் மாமா பொண்ணை நினைச்சு கேட்டேன்னு வச்சுக்கேன், கண்ணு ரெண்டு பழுத்துறம் பாத்துக்க. எனக்கு கோபம் வரதுக்குள்ள என்ன நடந்ததுன்னு சொல்ற, சொல்லு.
ஆமா மாமா, ஆமா, நான் பொறாமதான் பட்டேனே. ஆமா, யமுனா பார்த்து நான் பொறாமப்பட்டேன். அப்படிதான் நடந்தது. இன்னைக்கு ஆபீஸ்ல நடந்த எல்லா விஷயமும் நான் யமுனா பார்த்து பொறாமப்படுற மாதிரி தான் நடந்தது. எனக்குள்ள பொறாம வந்தது தெரியுமா?
மலர், அலர்ந்து நிறுத்து. சொல்றேன்ல, அலர்ந்து நிறுத்து. என்ன நடந்தது ஆபீஸ்ல எனக்கு தெளிவா சொல்லு.
ம் சொல்றேன் மாமா. என்ன நடந்ததுன்னா, இன்னைக்கு ஆபீஸ்ல யமுனா எங்களோட சிரிச்சு பேசிட்டு இருந்தாளா, இதுதான் மாமா நடந்தது. இங்க பாருங்க மாமா, இந்த விஷயத்துல தயவு செஞ்சு நீங்க தலையிடாதீங்க. இதுல நானே பாத்துக்கிறேன். இது எனக்கும் யமுனாக்கான விஷயம், இதை நான் தான் பாத்துக்க போறேன். தயவு செஞ்சு இந்த விஷயத்த நீங்க தலையிடாதீங்க. இத எப்படி சால்வ் பண்ணணும் எனக்கு தெரியும், நான் பண்ணிக்கிறேன். இந்த விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம். நீங்க உங்க வேலையை மட்டும் பார்த்தா போதும். இதை நான் பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு விட்டுட்டு போயிடுங்க.
ம் புரியுது. அப்புறம் உன் இஷ்டம், நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ தாராளமா பண்ணு. நான் எதுவும் தலையிடல. அப்புறம் உனக்கு எந்த ஹெல்ப் வேணும்னாலும் இந்த மாமா கிட்ட தாராளமா கேட்கலாம், கண்டிப்பா பண்ணுவேன். சரியா? யமுனா லவ் பண்றாரு, நமக்கு இவர் எப்படி ஹெல்ப் பண்ணுவாருன்னு நீ யோசிக்க வேண்டாம். எந்த டைம்ல எப்போ வேணாலும் நீ என்கிட்ட தாராளமா ஹெல்ப் கேட்கலாம், நான் உனக்கு பண்ணுவேன். சரியா? சரி மலர், அழாத. உன்னை மிரட்டணும்லாம் நான் வரல. யமுனாக்காக நான் இந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். அவள் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன். அடுத்தடுத்து அவளுக்கு பிரச்சனைகள் வர்றதுனால என்னால் தாங்கிக்க முடியல. அவள் இனிமேல் சிரிச்ச மாதிரி இருக்கணும்னு நான் நினைச்சேன். அதனாலதான் என்ன டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு உன்னை பார்க்க இந்த டைமுக்கு வந்திருக்கேன். இனிமேல் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ தாராளமா பண்ணு. உனக்கு சப்போர்ட்டா நான் இருக்கேன். சரியா? உனக்கு எந்த ஹெல்ப்னாலும் இந்த ஷாம் கிட்ட தாராளமா கேட்கலாம். அது எந்த டைமா இருந்தாலும் கண்டிப்பா பண்ணுவேன். சரியா? டேக் கேர். கண்ணை தொடச்சிக்கிட்டு நிம்மதியா போய் படு. மனசுல குழப்பத்தோட படுத்தா தூக்கம் வராது. இப்போ போய் படுத்து பாரு, நல்லா தூக்கம் வரும். போ, போய் படு. ராகுல் வெளியில தான் இருக்கான், வர சொல்லவா?
மாமா சாரி மாமா, நான் இப்படி பேசுனதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. நான் உங்ககிட்ட இப்படி எல்லாம் பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா இப்ப பேச வேண்டிய கட்டாயத்துல பேசிட்டேன். I'm really sorry.
மலர், எனக்கு உன்னை பத்தி தெரியாதம்மா. நான் உன்னை சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கேம்மா. நீ எப்படிப்பட்ட கேரக்டர்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்ப நீ இப்படி இருக்கனா அது என்ன எதனால நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். அதை சொன்னேன். அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்தேன். ம் தெரிஞ்சுக்கிட்டேன். மலர் ஏன் இப்படி இருக்கான்னு நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்கவும் செஞ்சுட்டேன். நீ பண்ணணும்னு நினைக்கிறத பண்ணு. இந்த ஷாம் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஓகேவா? சரி, நான் கிளம்புறேன்டா. Bye, good night, take care.
ம் சரிங்க மாமா, பாய். நீங்க போகும்போது ராகுலையும் கூட்டிட்டு போங்க. இப்ப நான் யார்கிட்டயும் பேச விருப்பப்படலை. நான் சரியானதுக்கு அப்புறமா எல்லார்கிட்டயும் பேசுறேன். யமுனா கிட்டேயும் தான்.
ம் அப்புறம் உன் இஷ்டம். ஓகே, பாய், டேக் கேர். நான் கிளம்புறேன்.
Hi ma'am. Hi ma'am.
Hi ma'am.
ம் என்ன எல்லாம் அதிசயமா இருக்கு? எப்பவும் நம்மளை பார்த்தா ஒரு இருக்காங்க, இன்னைக்கு எல்லாம் ஸ்மைல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னு தெரியலையே. ஓ, ஒருவேளை ஷைலு இன்னைக்கு நீ சாரியில வந்திருக்கீங்க, அதனால இவங்கெல்லாம் நம்மள ஸ்வீட்டா வரவேற்காங்களோ? மேபி இருக்கலாம். ஓகே. ஆமா, என்ன புதுசா ஹாய்னு? எப்பவும் போல மார்னிங்ல விஷ் பண்ண வேண்டியதுதானே, என்ன புதுசா ஹாய்லாம்? ஷைலு மேடம், நாங்க உங்களுக்கு விஷ் பண்ணல, மேடம்க்கு விஷ் பண்ணோம். ஹாய் மேடம். மேடமா என்ன சொல்றீங்க? ம் ஆமா மேடம், கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க, மேம் நிக்கிறாங்க.
உங்களுக்குலாம் ஹாய்லாம் விஷ் பண்ணக்கூடாது மேடம். உங்களுக்கு அப்படிலாம் பேசிட்டா பெரிய கொலை குத்தம் ஆயிடுமே. ஆனா மேடம் அப்படி கிடையாது. நீங்க மார்னிங்லாம் விஷ் பண்ண வேணாம், ஹாய்னே சொன்னா போதும். எதுக்கு நமக்குள்ளெல்லாம் ஏற்றத்தாழ்வு அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நம்ம எல்லாரும் ஒண்ணுன்னு மேம் நேத்தே எங்களுக்கு மீட்டிங்ல சொல்லிட்டாங்க.
இடியட், இப்படி பேச சொல்லி யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது? மேடம் அத சொன்னமே, பின்னாடி இருக்காங்க பாருங்க மேடம், அவங்க தான் இப்படிதான் நடந்துக்கணும்னு எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க மேடம். ஹாய் பேபிமா. இடியட், உன்ன என்ன பேபி காலையில முகம் வாங்கிட்டு இருக்க போல இருக்கே, பார்க்கவே பாவமா இருக்கு. ஆஹா, இன்னைக்கு புடவெல்லாம் கட்டிக்கிட்டு ஆள் கொஞ்சம் அம்சமாவே வந்திருக்கே, என்ன விஷயம்? ஓ, நான் சாரி கட்டிட்டு இருக்கேனே, அதனால மேடமும் சாரி கட்டி பாக்குறீங்களோ? ஆமா, இந்த சாரி கட்டியிருக்கே, இது யாருக்காகன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏய், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஆமா, இவங்களுக்கா என்ன சொல்லி கொடுத்திருக்க? சீ, நீ எல்லாம் ஒரு எம்டியா இருக்கிறதுக்கு துளி அளவு கூட லாய்க்கு கிடையாது தெரியுமா? ஓ அப்படியா பேபி? எம்டியா இருக்கணும்னா என்னென்ன பண்ணணும் நீ சொல்லு பேபி, நான் கத்துக்கிறேன். இடியட் இடியட், லோக்கல்ல இருந்திருக்கலாம், அதான் இப்படிதான் இருப்ப. உனக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்ங்கிறது துளி கூட கிடையாது. இல்லனா இப்படி பிஹேவ் பண்ணுவியா? இடியட், இவங்களுக்கு என்ன சொல்லி தரணும் சொல்லி கொடுக்க கூடாதுன்னு ஒரு சென்ஸ் இல்ல உனக்கு. இங்க பார், அவங்களாம் நம்ம கிட்ட ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ், ஒர்க்கர்ஸ். ஒர்க்கர்ஸ் எந்த லிமிட்ல வச்சிருக்கணுமோ அந்த லிமிட்ல தான் வச்சிருக்கணும். ஈக்குவலாலாம் இடம் கொடுக்க கூடாது. என்ன ஹாய் சொல்ல சொல்லியிருக்க? சேம் மார்னிங் சொல்ல சொல்லு. ஓகே? ம் ஓகே பேபி. வேற என்ன சொல்லணும்? இப்போதைக்கு இத சொல்ல சொல்லு, அப்புறமா மத்ததை நான் சொல்லி தரேன், புரியுதா? உன்னெல்லாம் அந்த ஷாம சொல்லணும். ஒன்னும் தெரியாத அறவை கடை எம்டி ஆக்கி வச்சிருக்கான் பாரு, அவனை சொல்லணும். அவனுக்கு என்னதான் தெரியுதுன்னு தெரியல. ஹலோ ஹலோ பேபி, என்ன பேபிமா நீ பாட்டுல பேசிக்கிட்டே போற?
இங்க பாரு, இங்க நீ பேசக்கூடாது, நான் பேசணும், நீ கேட்கணும், புரியுதா? Because I'm M D, M D of A G S construction. Okay, இப்போ என்ன சொன்ன? இவங்கெல்லாம் ஒர்க்கர்ஸ் இல்லையா? இப்போ இவங்களோட சேர்த்து நீயும் ஒரு ஒர்க்கர் தான், நீயும் ஒரு ஸ்டாஃப் தான், மறந்துடாத. ஷேர் ஹோல்டருங்கிறதுனால இந்த ஆஃபீஸ்ல பாதி உந்து அப்படின்லாம் கிடையாது. Okay, just thirty percentage shares மட்டும்தான் உந்து இருக்கு. So you also staff. Okay, அவங்கள நான் இப்படி இப்படிதான் இருக்கணும்னு சொன்னேன்னா அந்த கண்டிஷன்ஸ் உனக்கும் தான் பொருந்தும், புரியுதா? இங்க பார், தனக்கு தான் எல்லாம் தெரியும், தான் கிட்ட எல்லாமே இருக்கு, எனக்கு பண வசதி அதிகமா இருக்கு, நான் இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் ஆடுவேன் அப்படின்னு ஆணவத்துல எப்பவுமே ஆடக்கூடாது, புரியுதா? அவங்களும் மனுஷங்க தான், நம்மளும் மனுஷங்க தான். அவங்களுக்கு என்னென்ன இருக்கோ அதே தான் நமக்கும் இருக்கு. ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, மூக்கு, வாயின்னு எல்லாமே நமக்கும் இருக்கு, அது அவங்களுக்கும் இருக்கு. So respect those persons. Okay? ஏய், என்கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்க நீனு? ஷட் அப் ஐசே. சும்மா கத்திட்டா நீ தான் பெரிய ஆளுன்னு ஆயிடாது, புரிஞ்சுதா? என்ன இவங்களாம் நம்ம கிட்ட ஒர்க் பண்ணா நமக்கு அடிமை ஆயிட்டாங்களா? இங்க பார், அவங்கள நம்ம எந்த அளவுக்கு பாத்துக்கிறோமோ அதே அளவுக்கு அவங்க நமக்கு ஒர்க்கை நல்லா ஸ்மூத்தாவும் சாஃப்டாவும் செஞ்சு தருவாங்க. காலையில வேலைக்கு கிளம்பி வரும்போது ஐயோ வேலைக்கு போகணுமே அப்படிங்கிற நினைப்போட வந்தா இங்க ஒரு வேலையும் ஓடாது. ஆட நம்ம வேலைக்கு போகணும்ல அப்படின்னு நினைச்சு ஒரு எனர்ஜெட்டிக்கா வந்தா மட்டும்தான் நம்மளோட வேலைகளை அவங்க ஸ்மூத்தா செஞ்சு முடிப்பாங்க. நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, அவங்க எல்லாமே அழகா பண்ணி முடிப்பாங்க. அதை விட்டுட்டு இப்படி இப்படிதான் இருக்கணும், இதை இதை தான் பண்ணணும், இதை இதை செய்யக்கூடாதுன்னு நீ கண்டிஷன் மேல கண்டிஷன் போட்டினா அவங்களும் மனசுக்குள்ள ஒரு கண்டிஷன் போட்டுப்பாங்க. நீ என்ன வேலை கொடுக்கறது, நான் என்ன செய்யறது, நீ கொடுத்துட்டா நான் செஞ்சு முடிச்சாதானே நீ அடுத்த வேலையை கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரே வேலையில தான் உக்காந்துட்டு இருப்பாங்க. இங்க பார், எல்லாரையும் ரெஸ்பெக்ட் கொடுக்க கத்துக்க. உன்கிட்ட எல்லாமே இருக்குன்னு ஆணவத்துல ஆடக்கூடாது, பாத்துக்க. You idiot, இவங்க எல்லார் மத்தியிலும் என்னை இன்சல்ட் பண்றாளா? இங்க பாரு, உன்னை இப்ப சொல்றேன்டி, உன்னை சும்மா விட மாட்டேன். நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, நானும் உன்னை போனா போட்டேன் போனா போட்டேன்னு விட்டுட்டு வரேன். ஆனா நீ இருக்க இருக்க என் தலை மேல கை வச்சுக்கிட்டே போறல, ம் நான் உன்னை விடவே மாட்டேன்டி. என்ன நடக்குதுன்னு மட்டும் பாத்துக்கிட்டே இரு. ஓகே பேபி, கண்டிப்பா நான் பொறுமையா பாக்குறேன், சரியா? நான் எங்க போயிட போறேன்? இங்க தானே இருக்க போறேன். நான் பொறுமையா பாக்குறேன். இப்ப நம்ம வேலையை பார்க்கலாமா? போ, போய் ப்ராஜெக்ட் ஒர்க் பெண்டிங்ல இருக்கு, அதை சீக்கிரமா முடிச்சு என் டேபிள் கொண்டு வா, போ. என்னை இந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணிட்டானா? நான் எப்படி இருந்த தெரியுமா அந்த ஆபீஸ்ல? நான் உள்ள வந்தாலே இவங்க எல்லாம் என்னை பார்த்து பயப்படுவாங்க, நடுங்குவாங்க. ஆனா இப்ப என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி வச்சுட்டாளா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன், சும்மாவே விட மாட்டேன்டி. நீ பொண்ணாச்சேன்னு போனா போட்டோம் விட்டுட்டு போலான்னு நினைச்சேன். ஆனா இனியும் அப்படி நினைப்பேன்னு கனவுல கூட நினைக்காத.
என்ன பண்றேன்னு பாரு. ஷாமு பின்னாடி இருக்கிற தைரியத்துல தானே நீ இவ்வளவு ஆடிட்டு இருக்க. ஷாமு உன்னை சி வெளியில போன்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வரேன்டி. பேபிமா அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாமே. இப்ப நமக்கு எக்கச்சக்க ஒர்க் இருக்கு தெரியும்ல. இப்படி இங்க நின்னு நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. நீயும் டைம் வேஸ்ட் பண்ண எனக்கு பிடிக்காது. இங்க பாரு, ஷாம் வந்துருவாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல. அவர்கிட்ட நான் எல்லா ஒர்க்ஸும் சப்மிட் பண்ணணும். முடிச்சிட்டேன்னு சொல்லி சப்மிட் பண்ணணும். அதை விட்டுட்டு உன் கூட சேர்ந்துட்டு நானும் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இங்க நின்னுட்டு நீயும் நானும் மாத்தி மாத்தி சவால் விட்டுட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? சவால் விடலாம். ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேல ஆஃபீஸ் டைம் முடிஞ்சதும் ரெண்டு பேரும் எவ்வளோ நேரம் வேணாலும் நின்னுட்டு நீ ஏன் நானா நீ ஏன் நானான்னு பொட்டி போட்டு சவால் விடலாம். ஓகேவா பேபி? இப்ப வேலை இருக்கு, போ போய் வேலையை சீக்கிரம் முடி போ. You shit, உன்கிட்ட நான் பேசி பிரயோஜனம் கிடையாது. உன்னை எங்க அடிக்கணுமோ அங்க அடிக்கிறேன்டி. என்ன ரொம்ப லேசில் எடை போட்டுட்டு இருக்கேன். இந்த ஷைலு யாருன்னு காமிக்கிறேன்டி. நீ பேசு, எவ்வளவு ஆட முடியுமோ ஆடு. உன் ஆட்டத்தை எப்படி அடக்கணுமோ அப்படி அடக்குறேன். அதுக்கான வழியை நான் கரெக்டா பிடிச்சிட்டேன். அந்த வழியில போனாலே உன்னை ஈஸியா தட்டி தூக்கிடலாம். தூக்குறேன்டி. பேபி, என்ன என்ன தட்டி தூக்கிறதுக்கான வழியை கண்டுபிடிச்சிட்டியா? உன் மனசு கொஞ்சம் மானங்கட்ட மனசா இருக்கு பாரு. நீ மனசுல நினைக்கிறது வெளியில கேக்குது. இங்க பாரு, இனிமே நான் இல்லாத இடத்துல போது உன் மனசுல நினைச்சுக்க. இல்ல நான் கொஞ்சம் மோசமானவ, நீ என்ன மனசுல நினைச்சாலும் எனக்கு தெரிஞ்சிடும் பாத்துக்க. ஓகேவா? நீ எந்த வழியில போனாலும் என்ன உன்னால தட்டவும் முடியாது தூக்கவும் முடியாதுடி. என்ன பண்ணணுமோ பண்ணு. இங்க பாரு, ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க. இங்க வச்சு நான் உன்னை வாடி பொடின்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், இன்னும் மோசமா போயிடும். பாத்துக்க. ஏற்கனவே உனக்கு மரியாதை இங்க ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ இப்பவே இந்த இடத்த விட்டு காலி பண்றியா இல்ல நம்ம ரெண்டு பேரும் பேசி ஆர்கியூ பண்ணி? ம்
<laughs>
மேடம், நீங்க அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்தீங்க மேடம். உண்மையா சொல்லணும்னா நாங்க இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். நீங்க அவங்க திட்டிட்டீங்கன்றதுக்காக இல்ல மேடம், நாங்க உண்மையாவே இன்னைக்கு தான் ஒரு ஆபீஸ்க்கு வந்த ஒரு திருப்தியோட வந்திருக்கோமே, வேலை செய்யணுங்கிற ஒரு திருப்தியோட வந்திருக்கோமே. இத்தனை நாள் நாங்க பயந்து பயந்து வருவோம் மேடம். இவங்க என்ன சொல்லுவாங்களோ என்ன பண்ணுவாங்களோன்னு பயந்து தான் மேடம் வருவோம். ம் ஆமா மேடம், என்ன ஒர்க் கரெக்டா பண்ணாலும் அது தப்பு தப்புன்னு எங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க மேடம்.
ஒரு ஜென்ஸ் கூட பார்க்க மாட்டாங்க மேடம். எல்லார் மத்தியிலும் வச்சு எங்களை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க அவங்களை இன்சல்ட் பண்ணும்போது எங்களுக்கு சத்தியமா கஷ்டமா தான் இருந்தது. ஐயோ இப்படி இருந்தவங்க இன்னைக்கு அவங்க நம்ம முன்னாடி இன்சா இன்சல்ட் ஆகுறாங்களேன்னுட்டு. ஆனா இதை அவங்க எங்களை பத்தி யோசிக்கவே இல்லை மேடம்.
இங்க பாருங்க, இனிமே இந்த மாதிரி எதுவும் நடக்காது, ஓகேவா? அதுக்காக நீங்க அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம இருக்கக்கூடாது. அவங்களுக்கு நான் பாடம் புகட்டணும்னா இப்படி நடந்துக்கிறேன். நான் நடந்துக்கிறத வச்சு நீங்க அவங்கள வேற மாதிரி நினைச்சிடக்கூடாது, புரியுதுங்களா? எப்பவும் அவங்களுக்கு நீங்க என்ன ரெஸ்பெக்ட் கொடுப்பீங்களோ அதை எப்பவும் கொடுக்கணும், ஓகேவா? அதே மாதிரி இனி எந்த பயத்தோடும் நீங்க ஆஃபீஸ்க்கு வர வேணாம். எப்பவும் போல ஜாலியா என்ஜாய் பண்ணி வாங்க. நீங்க ஆஃபீஸ்க்கு என்ஜாய் பண்ணி வந்தா மட்டும்தான் இங்க ஒர்க்ஸ் எல்லாம் நல்லா ஸ்மூத்தா நடக்கும், ஓகேவா? கண்டிப்பா மேடம். நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும் இன்னைக்கு உண்மையாவே நாங்க ரொம்ப சந்தோஷத்தோட தான் மேடம் வந்திருக்கோம். ஓகேம்மா, thank you. ஆ அப்புறம் இனி உங்களுக்கு இங்க எந்த ப்ராப்ளம்ஸா இருந்தாலும் உடனே வந்து என்கிட்ட சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் அப்போதைக்கு அப்புறம் நம்ம பேசி கிளியர் பண்ணிக்கலாம், ஓகேவா? யாரும் யாருக்குள்ளேயும் வச்சுக்காதீங்க. எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசுங்க, ஓகேவா?
இனி எந்த ப்ராப்ளமும் வராது, வரதுக்கான வாய்ப்பும் கிடையாது. இன்கேஸ் அதையும் மீறி உங்களுக்கு எதனா ப்ராப்ளம்ஸ் வந்தது அப்படின்னா உடனே அதை எனக்கு கொண்டு வாங்க. ஓகேவா? நான் என்ன ஏதுன்னு பார்த்து உடனே முடிச்சு கொடுக்குறேன்.
மேடம், அப்போ உங்களுக்கு?
ம் ஆமாம், சுரேஷ் சார் எல்லாத்தையும் சொன்னாரு. உங்களுக்கு இங்கே என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு ஒன்று விடாம எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. இங்க பாருங்க, இனிமே சைலஜா மேடம் மேல உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. உங்க ஒர்க்கை நீங்க நீங்க பாருங்க. உங்க ஒர்க்ல மிஸ்டேக்ஸ் இருந்தால் மட்டும் அதையும் நான் தான் சொல்லுவேன். இனி அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? அதே மாதிரி உங்களை எந்த இடத்துலையும் இன்சல்ட் பண்ற மாதிரி அவங்க இனி பேசவும் மாட்டாங்க. அதுக்கு நான் பொறுப்பு. ஓகேவா? இனி உங்களுக்கு எந்த ப்ராப்ளம்ஸும் வராது. ஓகே, நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டோம்னு நினைக்கிறேன். டைம் ரொம்ப ஆயிடுச்சு. நம்ம ஒர்க்கை பார்க்க போலாமா? Okay madam. Malavika, நம்ம சைட் அண்ணா நகர்ல போயிட்டு இருக்கு இல்லையா? அந்த அண்ணா நகர் சைட்டோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் உள்ள கொண்டு வாங்க. நான் என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு தரேன். நீங்க ஷாம் சார்கிட்ட கொண்டு போய் சைன் வாங்கிடுங்க. ஓகேவா? Okay madam. Sham ma'am.
Madam, Sham sir already Anna Nagar சைட்டோட அக்கௌண்ட் டீடைல்ஸ் அதையும் உங்ககிட்ட காட்ட சொல்லியிருக்காங்க. ஆ, நீங்க டைம் சொன்னீங்கன்னா நான் அந்த டைம் கொண்டு வந்து காட்டுறேன் மேடம்.
ம் ஓகே, நீங்க ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வாங்க. மாளவிகா கிட்ட ஒர்க் சொல்லியிருக்கேன். அதை ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க கொண்டு வாங்க. என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். ஓகேவா?
Okay madam.
Okay, அவங்க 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 கேபின் போங்க. சார், இன்னைக்கு தான் எனக்கு ஆஃபீஸ்க்கு வந்த ஒரு ஃபீலே இருக்கு சார். இத்தனை நாள் ஐயோ ஏன்டா இங்க போகணுமா வேலைக்கு, வேற எங்கேயாவது எனக்கு வேலை கிடைக்காதான்னு நிறைய நாள் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு இந்த ஆஃபீஸ் விட்டு போகவே கூடாதுன்னு நினைக்கிறேன் சார். அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமா மாலு, உங்களுக்கு மட்டும் இல்ல எனக்குமே அப்படிதான் இருக்கு. ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. யமுனா மேடம் நம்ம கஷ்டத்தை எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. நமக்கு ஏத்த மாதிரி நம்மளை வழி நடத்துறாங்க. அது போதும் நமக்கு.
ஆமா சார், பாத்தீங்களா யமுனா மேடம், என்னதான் சைலஜா மேடம் அவங்களுக்கு ஆகலைனாலும் நம்ம கிட்ட அவங்களுக்கு எப்பவும் கொடுக்குற மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சைலஜா மேடம் நேத்து என்ன சொன்னாங்கன்னு ஞாபகம் இருக்குங்களா? அவளுக்கெல்லாம் நீங்க மரியாதை கொடுக்கணுன்ற அவசியமே இல்ல, அவளாம் கத்துக்குட்டி ஒண்ணுமே தெரியாதவ, அதனால பார்த்து நடந்துக்கங்கன்னு நேத்து அந்த அளவுக்கு நம்ம கிட்ட அவங்கள பத்தி தரகுறைவா பேசினாங்க. ஆனா யமுனா மேடம் இப்ப அவங்கள பத்தி தான் நல்லா சொல்லிட்டு போறாங்க. எனக்கும் அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக நீங்க அவங்கள இப்படியெல்லாம் பேசிடக்கூடாது, எப்பவும் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையை கொடுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. யமுனா மேடம் எங்க இருக்காங்க, சைலஜா மேடம் எங்க இருக்காங்க பாத்துக்கங்க. ம் என்ன சார் சொல்றது?
என்ன பண்ண, பணம் பணம் பத்தும் செய்யும்ல, அதுதான் சைலஜா மேடம். ஆனா யமுனா மேடம் அப்படி இல்ல. சரி வாங்க வேலை இப்ப பார்ப்போம். அப்புறம் யமுனா மேடம் கோவப்பட போறாங்க. அவங்க கோவப்பட மாட்டாங்க தான், இருந்தாலும் நம்ம அவங்க கோவப்படாம பாத்துக்கணும் இல்லையா? நம்மளும் கரெக்டா இருக்கணும்ல. வாங்க நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.